அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்மளை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசுகள் கார்பரேட்டுகளின் காவலாளிகள். இவர்கள் கவர்மெண்ட் நடத்தவில்லை, கமிஷன் மண்டிகளைப் போலத்தான் இந்த அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏறக்குறைய பூமி தன்னுடைய இறுதி நாளை நெருங்கி கொண்டிருக்கின்ற அளவிற்கு தள்ளப்பட்டு விட்டது சுற்றுச்சூழல். ஒரு பக்கம் மாசடைந்த காற்று, இன்னொரு பக்கம் புவியின் வெப்பமயமாதல். இந்த இரண்டும் சங்கமித்து எங்கு பார்த்தாலும் இயற்கை சீற்றத்தால் தொடரும் மரணங்கள் எங்கு பார்த்தாலும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இயற்கையை போற்றி வளர்த்த சமூகங்களை கார்பரேட் உலகமும் உலக வல்லாதிக்க நாடுகளும் திட்டமிட்டே அழித்தார்கள். தென் அமெரிக்காவில் மாயன் இனத்தையும் இன்கா இனத்தையும் இங்கிலாந்திலிருந்து புறப்பட்ட வெள்ளையர்கள் அழித்து முடித்தார்கள். அதே போல வட அமெரிக்காவில் செவ்விந்தியர்களை அழித்து முடித்தார்கள். அதை போலவே தமிழர்களைப் போலவே மிக தொன்மையான இனமாக இருந்த ஆஸ்திரேலியாவில் அஜர்பைஜான்களை இந்த வல்லாதிக்க நாடுகள் திட்டமிட்டு அழித்தது. இயற்கையை போற்றி அதன் வழி நடந்த எஞ்சி நிற்கின்ற ஒரே இனம் உலக வரைபடத்தில் தமிழினம் மட்டும்தான். எனவேதான் இந்தியாவின் உலக நாடுகளின் கழிவு தொட்டி இந்திய துணைக்கண்டம் என்றால் இந்தியாவின் கழிவு தொட்டியாக தமிழ்நாட்டை இந்திய ஒன்றிய அரசும் அதற்கு கங்காணி வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசும் தமிழ்நாட்டை இந்திய ஒன்றியத்தின் கழிவு கூடமாக மாற்றி வருகின்றது. ஏன் தமிழினம் அழிக்கப்பட வேண்டும்? ஏன் இந்திய ஒன்றியத்தில் குறிப்பாக தமிழ்நாடு அழிக்கப்பட வேண்டும் என்பதற்கு பின்னால் ஒரு நுட்பமான அரசியல் இருக்கின்றது. அந்த அரசியலை எனக்கு பின்னால் ஒரு அரசியல் வகுப்பாக எங்கள் அண்ணன் எடுக்க இருக்கின்றார். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நேரம் கருதி நான் சுருங்கச் சொல்லி முடிக்கின்றேன். அன்பு உறவுகளே, இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக சங்க இலக்கியங்கள் இந்த மண்ணில் தோன்றியது. தமிழர்களின் சங்க இலக்கியத்தில் முதன்மையான ஒன்று நற்றிணை. அந்த நற்றிணையில் 226வது பாடல் மரத்தை சாமியாக இந்த இனம் எப்படி போற்றியது என்பதற்கு ஒரு உதாரணம். மரஞ்சா மருந்து கொள்ளார். அந்த பாடலின் துவக்க வரி மரஞ்சா மருந்து கொள்ளார். அதற்கு நான் நுட்பமான நான் யோசித்து யோசித்து பார்க்கின்ற பொழுது உரையை படிக்கின்றேன். உரையாசிரியர்கள் எனக்கு போதுமான பொருளை தரவில்லை. நானாக புரிந்து கொள்கின்றேன். முதலில் மருந்தின் பயன்பாட்டிற்காக இல்லை, நோயாளியும் சொல்லவில்லை, காதலனை பிரிந்த காதலி சொல்கின்றாள். பிரிவின் வேதனையில் காதலி தவித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவள் சொல்கின்றார், மரஞ்சா மருந்து கொள்ளார் என்கின்ற பொழுது அதற்கு ஆழமான பொருள், இந்த மரத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பட்டையையும் சுரண்டி கசாயம் வைத்து எனக்கு கொடுத்தால் ஒருவேளை இந்த மரம் இறந்துவிடும். அதனால் பட்டையை பக்குவமாக உரித்து கொடு. அதன் பிறகு சொல்கின்றான் புலவன் சொல்கின்றான், இந்த மரத்தில் இருக்கின்ற இலைகளை எல்லாம் பறித்து எனக்கு மூலிகை பொடியாக தயாரித்து கொடு. இந்த மரத்தில் இருக்கின்ற காயையும் கனியையும் எனக்கு பக்குவமாக்கி சூரணமாக்கி கொடு. ஆனால் என்னை காப்பாற்றுவதற்காக ஒருவேளை நீ மரத்தை வெட்டிதான் நான் உயிர் பிழைக்க வேண்டும் என்கின்ற நிலை ஏற்பட்டால் என் உயிர் போனாலும் பரவாயில்லை, மரம் உயிரோடு இருக்கட்டும் என்கின்ற அறத்தை அகிரணைக்கும் தந்தவன் தமிழன் என்பதை நற்றிணை நமக்கு பாடமாக தருகின்றது. இப்படி இயற்கையை போற்றி வளர்த்த திணை விரித்து வாழ்ந்த தமிழினம்தான் இன்றைக்கு தரிகட்டு எல்லா இயற்கை வளங்களையும் இழந்திருப்பதற்கு காரணம் கார்பரேட் முதலாளிகளுக்கு கங்காணி வேலை பார்த்துக் கொண்டிருக்கின்ற ஆரிய திராவிட அரசுகள் தான். இதை தூக்கி எறியாமல் தமிழனுக்கு விடுதலை இல்லை, விடுவு இல்லை. அதற்கு நாம் தமிழர் அரசு அண்ணன் சீமான் தலைமையில் அமர வேண்டும். அதர் உங்க கையில் தான் இருக்கின்றது. பாவேந்தன் வரிகளை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நண்பர்களே, உலக வரலாற்றில் ஆடு மாடு கோழியை செல்வம் என்று சொன்னவன் தமிழினம் மட்டும்தான். இதற்கு மேலே பாவேந்தன் சொல்கின்றான், ஆடு மாடு கோழி மட்டுமல்ல செல்வம் அல்ல, பொதிகை மலை விட்டெழுந்து சந்தனத்தின் புதுமணத்தில் தோய்ந்து பூந்தாது வாரி நதிதழுவி அருவியின் தோல் உந்தி தெற்கு நன்முத்து கடலலையின் உச்சிரோதும் சதிராடி மூங்கிலிலே பண்ணலிப்பி தாளையெல்லாம் மடக்கத்தை சுழற்ற வைத்து முதிர்தங்கின் இளம்பாலை முகம் சுவைத்து தென்னகத்தின் வீதி நோக்கி முத்துதிர்த்து அந்தியிலே இளமுல்லை சிலிர்க்க சென்னல் அடிதொடரும் மழைப்புடலும் சிலிர்க்க செல்வம் ஒன்று வரும், அதன் பெயர் தென்றல் என்று சொன்னான் பாவேந்தன். இப்படிப்பட்ட பெருமைக்கு சொந்தக்கார தமிழினம் இன்றைக்கு எல்லா வளத்தையும் இழந்து நிற்கின்றது. இதை மீட்பதற்கு நாம் தமிழர்களாய் அண்ணன் தலைமையில் அணிதிரள்வதை தவிர வழி இல்லை. நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.
அடுத்ததாக மாநில.